Italy, Milan.
Switzerland.
கோயிலுக்கு
நல்லூரில் தலைமுறை தலைமுறையாக.
முகத்தை பாருங்க. nallurmurugan கோவில் இன்றைய நாள் ஆறாம் நாள் திருவிழா எப்படி செய்கிறார்கள் அப்படி என்று சொல்லி தான் பார்க்க போகின்றோம். இன்றைய நாள் சுவாமியை எப்படி வெளிவீதி உலா கொண்டு வராங்க, சுவாமி என்ன வாகனத்தில் கொண்டு வருகிறார்கள், அந்த வாகனம் மற்றும் சுவாமியினுடைய சாத்துப்படி வேலைகள் எல்லாம் பார்க்க போகிறோம். பக்தர்கள் எப்படி திரண்டு வராங்க, என்னெல்லாம் நடக்குதுன்றதை ஆறாம் நாள் திருவிழாவில் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, சுவாமிக்கு பின்னால் தேவாரங்கள் படிச்சுட்டு வருவாங்க, அதனுடைய வரலாறுகள் சம்பந்தமாக ஒரு ஐயாவோட கதைக்க போகின்றோம். VITHU DOT YouTube channel மூலமாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். மாலை நேரம் ஐந்து மணி ஐம்பத்தி ஒரு நிமிஷம் பாருங்க. பக்தர்கள் எப்படி முன்னால் நிற்கிறாங்கன்னு பாருங்க. பாருங்கோ, பக்தர்கள் எல்லாரும் இந்த வாசலால் உள்ளே இருந்து வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்தில் சுவாமியை இப்பொழுது வெளி வீதி உலா கொண்டு வர போகின்றார்கள். ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் சுவாமியை இப்பொழுது மெது மெதுவாக வெளி வீதி உலா கொண்டு வருகின்றார்கள். இன்றைய தினம் ஆலயத்திலே பூஜை செய்கின்ற ஆலய குருக்கள் எல்லோருமே நீல நிற வேஷ்டி அணிந்திருக்கின்றார்கள் பாருங்கோ. அப்படி என்றால் நீலம் மற்றும் இன்னொரு வகையான ஒரு நீலம், அந்த மயில் நீல கலர் வேஷ்டி அணிந்திருக்கின்றார்கள். ஆலய குருக்கள் மார்களுடைய வேஷ்டியை வைத்தே சுவாமியுடைய சாத்துப்படி வேலைப்பாடுகள் மற்றும் அந்த குடைகளுடைய நிறங்களை கணிக்கலாம். இன்னைக்கு நீல நிறத்திலாம் சுவாமியை வெளிவீதி உலா கொண்டு வர போகின்றார்கள். இன்றைய நாள் முருகப்பெருமான் மற்றும் வள்ளி தெய்வானை சுவாமிகள், அதாவது கிடாய் என்று சொல்லுவாங்க, கிடாய் வாகனத்தில் வெளிவீதி உலா கொண்டு வருகிறார். சிவப்பு கிடாய், செந்நிற கிடாய் வாகனத்தில் அப்படியே எழுந்தருளி இருக்கிறாங்க பாருங்க. சுவாமியை வெளிவீதி உலா அப்படியே கொண்டு வருகின்றார்கள். முன்னால் பக்தர்கள் எவ்வளவு பேர் திரண்டு நிற்கிறாங்கன்னு பாருங்க. சுவாமி எப்படி தெற்கு வாசல் வீதிக்கு கொண்டு செல்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி பாருங்க. இரண்டு சோடி கிடாய் வாகனத்தில் சுவாமியை அப்படியே கொண்டு வந்திருக்கின்றார்கள். கிடாய் வாகனங்களினுடைய முகத்தை பாருங்க. அப்படியே சுவாமியை காவுகின்ற தொனியிலே இருக்கின்றது. அது மேலே சுவாமி இருந்தால் எப்படி அந்த கிடாய் வந்து முகபாவனையை செய்யுமோ அதே ஒரு முகபாவனை. கழுத்திலே மாலைகள், கழுத்து முடிய பாருங்க, உடைய முன்னால் மணி.
தெற்கு வாசல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவாரங்கள் வந்து படித்து கொண்டு வராங்க. ஸோ இவர்கிட்ட தான் வந்து அந்த தேவாரம் பாடுற முறை பற்றி கேட்க போகிறேன். அது மட்டும் இல்லை, இங்கேயும் வந்து தேவாரம் பாடுறாங்க. மேலதிகமாக ஒரு சிறுவர்கள் தேவாரம் பாடுவாங்க. இன்றைக்கு காணையில் அங்கே நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். மேற்கு வாசல் வீதியில் வந்து வேலன் சுவாமிகளோட சிறுவர்கள் தேவாரம் பாடுவாங்க. எல்லாத்தையும் உடைய காட்டுறேன் உங்களுக்கு. தெற்கு வாசல் கோபுரத்துக்கு முன்னால் சுவாமி வந்து விட்டார் பாருங்கோ. அழகான நீல நிற கூட இப்படி கருநீல கலரிலே மலர் மாலைகளால் அலங்கரித்து வெள்ளை மற்றும் கருநீல கலர் மலர் மாலைகள் எப்படி சுவாமியை கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பாருங்கோ. வள்ளி மற்றும் தெய்வானை சுவாமிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கருநீல கலர் வர்ண அந்த ஆடை சுவாமிக்கு அணிவித்திருக்கிறாங்க.
முருகா இருதாள் வனதம் தர என்று இதைவாய் முருகா சுரசூர விபாதனே கருதா மறவாதரிகால எனக்கு இருதாள் வனதம் தர என்று செய்வாய் வரதா முருகா வரதா வரங்களை தருபவனே வரதா வரங்களை தருபவனே வரதா முருகா மயிலை வாகனமாக கொண்டவனே இந்திர மயூரம் மந்திர மயூரம் சுந்தர மயூரம் என்று சொல்லப்படுகின்ற மூன்று விதமான மயில்களை வாகனமாக கொண்டவனே முருகா இதுதான் வனதந்தர.
இப்பொழுது மேற்கு வாசல் நோக்கி சுவாமி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். ஆறு மணி பதினெட்டு நிமிஷம் மேற்கு வாசலே சுவாமி கடந்து செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுந்தர கிடாய் வாகனத்தோடு சுவாமியை பார்க்க அவ்வளவு அற்புதமாக இருக்கின்றது. இப்பொழுது சுவாமி வந்து வடக்கு வாசல் நோக்கி திரும்ப போகின்றார்.
இன்றைய நாள் வேலன் சுவாமிகளோட ஏராளமான குழந்தைகள் வந்து தேவாரங்கள் வந்து படித்து கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் சிறு வயசில் வந்து நாங்கள் ஆலயங்களில் படித்த ஞாபகங்கள் வருகிறது, பாடசாலைகளில் படித்த ஞாபகங்கள் வருகிறது. பாருங்க,
உங்களுக்கு ரெண்டு பக்கம் பார்த்துக்கொள்ளுங்க, ஆறாறு வரையும் ரெண்டு பக்கம் திரும்பி பாருங்க.
எவ்வளோ சிறுவர்கள் என்று பாருங்க, எப்படி இவங்க பாடுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். சுவாமி செல்கின்றார், ஆனால் தேவாரம் பாடுற சிறுவர்கள் எவ்வளோ தூரத்தில் நிற்கிறாங்கன்னு பாருங்க. இவ்வளவு தூரத்தில் நின்று அவங்க பாடுறாங்க. எங்களோட வெளிநாட்டு உறவுகள் பக்தர்கள் எல்லாம் நம்முடைய சிறுவர்களுடைய பாடலை வியந்து போய் பார்த்து நிற்கணும். இங்கே பாருங்க, இங்கே எவ்வளோ கதைப்போம். Hi, where are you from?
Switzerland. Switzerland.
Swiss. Uh, How will you know this place?
Um, someone told us.
Okay, are you coming for the first time?
Uh, yes.
You?
Yeah, yeah, sure.
Yeah, what is your name?
Tino.
Oh, Sino. <laughs> How do you feeling?
Very good. It's a very nice place.
Huh?
<laughs> It's, it's amazing.
Amazing. Okay. வேறும் நிற்கிறாரு. நேற்று வந்து உரையாடல் முடிச்சேன். Hi, how are you?
Hello, fine, thank you.
Where are you from?
Italy, Milan.
Oh, Milan. Are you coming for the first time?
It's my second day in uh, Jaffna. I, I've been yesterday here and I needed to come back because it's uh, a mystical experience.
Yeah. Oh, musical experience. அவர் இந்த மியூசிக்கை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. How is your feeling now?
Eh, my feeling is uh, my heart cries and shouts for peaceful everybody.
Oh, okay. Are you photographer?
No, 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 just a tourist. Uh, no, no, not professional.
Okay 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 thank you very much.
Absolutely, absolutely. I'm so emotional to be here. Thank you very much.
Thank you very much. Nice to meet you.
அங்கே ஐயா தான் எனக்கு ஒவ்வொரு நாளும் வந்து அந்த கருத்துக்களை சொல்கிறவர். நாங்கள் தேவாரம் பாடுற ஐயாமாரோட இன்றைக்கு வந்து இந்த தேவாரம் பாடுற கிஷ்டி சம்பந்தமாக வந்து உரையாட போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தேவாரம் பாடுகின்ற ஒரு வரலாறு ஒன்று இருக்குது நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்கு.
நல்லூரில் தலைமுறை தலைமுறையாக மூன்று பஜனைகள் இருக்கிறது.
ஆமாம். ம்
ஒன்று நாம பஜனை, அடுத்தது திருமுறை பஜனை, பன்னீர் திருமுறை மட்டும் படிப்பார்கள். அடுத்தது கந்தர் அனுபூதி பஜனை. இது காலம் ஒரு தலைமுறை தலைமுறை எவ்வளோ காலம்னு சொல்லிடுறது தோன்றது, அவ்வளோ காலமே நடந்து கொண்டு வருது. இப்போ ஒரு எட்டு பத்து வருஷத்துக்குள்ளே எங்கட வேலன் சுவாமிகள் அவர்கள் அடுத்த ஒரு பஜனை செய்தார். அதுக்கு முந்தின பஜனை தான் இந்த மூன்றும். இது தலைமுறையாக நடந்து கொண்டு வருது. இப்போ நாங்கள் எல்லாம் வந்து இதில் படிக்கிறதுக்கு எங்களுக்கு பேர் கிடைச்சிருக்கு என்ன சொல்ல வேணும். என்னால் பழைய ஆட்கள்லாம் படித்து போயிட்டோம். இப்போ நாங்கள் படிக்கிறதுக்கு எங்களுக்கு அந்த பேர் கிடைச்சிருக்கு. எல்லாம் முருகன்.
நீங்கள் எத்தனை வருஷமாக படிக்கிறீங்க?
நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் வரும்.
ஓ, இருபத்தஞ்சு வருஷமோ? இத்தனை திருவிழா பார்த்துருப்பீங்க என்ன? இப்போ இப்போ இன்றைக்கு நடக்கிற திருவிழாவுக்கும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திருவிழாவுக்கும் வித்தியாசம் இருக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கு இருக்கு.
வித்தியாசம். இது வந்து கடாய் வாகனம் என்ன?
ஓ
அதாவது ஆட்டில் பெரிய கடாய், பெரிய கடாய் பார்க்க பெரிய ரம்மியமாக இருக்கு.
சரியா,
நன்றி, சந்தோஷம்.
சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
இன்றைய நாள் திருவிழா. ஐயா எப்படி இருக்கு திருவிழா இன்றைக்கு?
மிகச் சிறப்பாக திருவிழா காணப்படுகின்றது. இன்றைய நாள் மிக சிறப்பாகவும் மிக விமர்சையாகவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆறாவது நாள் திருவிழா விசேடம் ஆனது.
அந்த வாகனத்தை பார்க்கவே அற்புதமாக இருக்கு.
ஆட்டுக்கடா வாகனம் இப்பொழுது போகின்ற காட்சி அற்புதமாக இருக்கின்றது. இது முன்னொரு காலத்திலே அசுரன்கள் அசுரன் ஒருவன் அங்கே மாறு வேடத்திலே அங்கே அடியவர்களை அழிக்க வரும் பொழுது சூரன் சூரனை அழிப்பதற்காக, அதாவது அந்த அசுரனை அழிப்பதற்காக அழித்து முருகப்பெருமான் இந்த ஆட்டுக்கடா வாகனத்தை தன்னுடைய தன்னுடைய வாகனமாக்கிய செய்தியை நாங்கள் தருகின்றோம். அதனாலே தான் ஆலயத்திலே நடைபெறுகின்ற ஒவ்வொரு விழாக்களிலேயும் வாகனாதி திருவிழாக்கள் நடைபெறும். ஈட்டிலே அங்கே தேர் தேர் உற்சவத்திலே தேர் முருகப்பெருமான் எழுந்தருளி வருவார். ஆகவே இங்கே அடியவர்கள் பெருந்தொகையாக இந்த பகுதியிலே புடசூழ வந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளையிலே அங்கே ஆட்டுக்கடா வாகனத்திலே இன்றைக்கு முருகப்பெருமானும் வள்ளி தெய்வ யானகியும் வந்து கொண்டிருக்கின்ற அற்புதம் மகத்தானது. எல்லா அடியவர்களுக்கும் ஆறாம் திருவிழாவிலே கலந்து கொண்ட அடியவர்கள் அனைவருக்கும் முருகப்பெருமான் திருவிழா திருவருள் கிடைக்க வேண்டும். அந்த ஆலயத்துக்கு வர முடியாதவர்கள் அனைவருக்கும் பெருமானுடைய திருவருள் கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு எல்லோருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம். நன்றி.
ஆறு மணி நாற்பது நிமிஷம் இப்பொழுது கிழக்கு வாசல் நோக்கி சுவாமி நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்.
எவ்வளவு மக்கள் திரண்டு நிற்கிறாங்கன்னு பாருங்க. இப்பொழுது சுவாமி முன் கோபுர வாசலுக்கு முன்னாலே வந்துவிட்டார். சுவாமியை அப்படியே மெதுவாக உள்ளே கொண்டு செல்கின்றார்கள். பாருங்கோ, கோயிலுக்குள்ளே எப்படி கொண்டு போகிறார்கள் என்று சொல்லி பாருங்கோ. ஆலயத்திலே பூஜை செய்கின்ற குருக்கள் சுவாமியை காவி கொண்டு செல்கின்றார்கள். வெளி வீதியிலே பக்தர்கள் காவி கொண்டு செல்வார்கள். சுவாமியை வசந்த மண்டபத்துக்கு கொண்டு செல்கின்றார்கள். கிடாய் வாகனம் பாருங்க, எவ்வளவு பேரை தூக்கி கொண்டு போகிறாங்கன்னு பாருங்க. அவ்வளவு இலகுவான கனம் இல்லை. பூஜைகள் வந்து இன்றுடன் முடிவடைகின்றது. பாருங்க, ஜாக குண்டத்தில் ஆலய குருக்கள் எல்லோரும் வந்து விட்டார்கள். எவ்வளவு பக்தர்கள் இன்றைய நாள் வந்திருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இன்றைய நாள் பூஜைகள் முடிந்தது. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. இன்னும் கொஞ்சம் காணொலி சற்று வித்தியாசமாக எடுத்திருப்பேன், கொஞ்சம் ஓடி ஓடி எடுத்தது. விதுட யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருடைய கருத்துக்களையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், அதாவது கொமெண்ட்டுகளை வாசிக்கிறேன். சந்தோஷம், கொமெண்ட் பண்ணுங்கள், அதான ஒரு உற்சாகமும் கூட. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் முறை என்றும் உங்கள் அன்பான விதுடர். நாளை ஏழாம் திருவிழாவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.